சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் Singapore saloon. RJ Balaji, Sathyaraj, Lal, Thalaivasal Vijay, John Vijay, Robo Shankar, Meena Savitri ஆகியோர் நடிப்பில் கோகுல் அவர்கள் இயக்கத்தில், சுகுமார் அவர்கள் ஒளிப்பதிவில், விவேக் மெர்வின் அவர்கள் இசையில், செல்வா அவர்கள் எடிட்டிங்கில் வெளிவந்திருக்கும் படம் சிங்கப்பூர் சலூன். படத்தோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஹீரோவான RJ Balaji சிறு வயதாக இருக்கும்போது தான் நண்பர்களோட சேர்ந்து அங்கே ஊரில் இருக்கிற ஒரு பைத்தியக்காரனை, முடியும் கிடியும் தாடியோட அசிங்கமாக இருக்கிற அந்த பைத்தியக்காரனை கல் எடுத்து எடுத்து துரத்திக்கிட்டே போகிறாங்க. அப்படி துரத்திக்கிட்டே போகும்போது அந்த ஊரில் சலூன் கடை வச்சுருக்கிற லால், சிங்கப்பூர் சலூன் அப்படின்ட்டு கடை வச்சுருக்காரு. அவர் இந்த சின்ன பசங்க விரட்டிட்டு வர பைத்தியக்காரனை பார்த்து அந்த சின்ன பையங்கள்லாம் விரட்டி விட்டு அந்த பைத்தியக்காரனை தன்னோட சலூன் கடைக்குள்ள கூட்டிகிட்டு போய் முடியெல்லாம் வெட்டி வெளியே கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டி வரும்போது பார்த்தா ஒரு அழகான இளைஞனாக வெளியே வராரு. இதை பார்த்து அந்த சிறுவயதாக இருக்கக்கூடிய ஹீரோ RJ Balaji தான் பெரியவனாகி இவர் மாதிரி முடிவெட்டுற வேலை தான் செய்வேன் அப்படின்ட்டு ஆசைப்படுறாரு. அவரோட ஆசை நிறைவேறியதா இல்லையா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. படமாக மொத்தமாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் ஹாஃப் எல்லாமே காமெடியாக மிக சிறப்பாக இருக்குது. அதாவது முக்கியமாக ஃபஸ்ட் ஹாஃபோட பில்லர் அப்படின்னா sathyaraj அவர்களோட காமெடி சீக்வன்ஸ் தான். ஆர்ஜே பாலாஜியோட மாமனாராக கஞ்சித்தன மாமனார் கதாபாத்திரத்தில் வருவார். அவர் சீக்வன்ஸ் எல்லாமே காமெடியாக ரசிக்கும்படி நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃபில் அப்படியே டோட்டலாக கொஞ்சம் லட்சியம், சென்டிமெண்ட் கலந்த காட்சிகள் நிறையா வந்து அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காகவே தான் இருந்தது. செகண்ட் ஹாஃபில் கெஸ்ட் ரோலாக வந்துட்டு அரவிந்த் சாமி அவர்கள் ஒரு சீக்வன்ஸ், ஒரு கடவுள் மாதிரி வந்துட்டு ஒரு அறிவுரை சொல்லிட்டு போவார். அப்புறம் lokesh kanagaraj ஒரு சீன் வந்துட்டு போவார். அப்புறம் ஜீவா அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோலாக ஸ்டேஜ் ப்ரோக்ராமுக்கு கெஸ்ட் ரோல் கெஸ்ட்டாக மாதிரி கெஸ்ட் ரோல் ஒன்று பண்ணியிருப்பார். அப்படி எல்லாமே கமர்ஷியலாக நிறையா விஷயங்கள் மிக்ஸ் பண்ணி அந்த சலூன் கடையோடு சேர்ந்து வேறு இயற்கை, அதாவது கிளிகள் வந்து ஒரு மெயின் கதாபாத்திரம் மாதிரி இதில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி மடிப்பாக்கத்தில் மாடி கட்டுறம் வந்து மழை காலத்தில் இடிஞ்சு விழுந்தது. அந்த விஷயத்தையும் கொஞ்சம் அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சலூன் கடையோடு சேர்த்து இந்த விஷயத்தையும் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஹாஃப்லாம் காமெடியாக இருக்குது, செகண்ட் ஹாஃபில் லட்சியம் காமெடியாக அப்படின்ட்டு இயற்கை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கும்படியான ஒரு படமாக தான் வந்திருக்கு. வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.